ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு, அதாவது வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக இருக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய கிரக நிலைகளின் மாற்றங்கள் என்னென்ன, உங்களுடைய ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன பண்ணணும், பண்ணக்கூடாது, வழிபட வேண்டிய தெய்வங்கள், பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆவாருங்க. அதனால் குரு பகவான் உங்களை எப்போதுமே பார்த்து கொண்டு இருக்கிறாருங்க. உங்களுடைய பண கஷ்டங்களை நீக்கி தன்னம்பிக்கை, தைரியத்தை அதிகரிக்கக்கூடியவராக இருக்கார். தொழிலில் முன்னேற்றம் உண்டாக்கக்கூடியவராக இருக்கார். லாபங்கள் உங்களை வந்து சேரக்கூடியதாக இருக்குங்க. சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்காருங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆவாங்க. நம்மளுடைய ஆழ் மனதில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருக்குங்க. அதில் ஏதாவது ஒன்று மனதார நினச்சிக்கிட்டு ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாம் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாருங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிகள் நிறைந்த ஒரு துடிப்பான பயணத்தையும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கணிக்கக்கூடியதாக இருக்குங்க. பணிகளை விரைவாக முடிக்க உங்கள் நேர மேலாண்மை திறன் உதவி செய்யக்கூடியதாக இருக்குது. உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தும் வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. குரு பகவானின் சாதகமான பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆளுமை மிக்க பதவியில் உங்களை அமர வைக்கக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உயர் பதவிகளை பெற்று தரக்கூடியதாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொடுத்து செல்லும் விடமாக புதிய தொழில் வாய்ப்புகள் உங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்குங்க. சிறு தொழில் முனைவோர்கள் மற்றும் தங்கள் தொழிலை படிப்படியாக விரிவுபடுத்த முயற்சி செய்வார்கள். முக்கிய ஒப்பந்தங்களை கையில் எடுத்து முன்னர் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய நிதி நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா பாதியில் உங்களுக்கு சூழ்நிலைகள் நிறைய மாறக்கூடியதாக இருக்குது. உண்மையில் சவால்கள், செலவுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உங்கள் வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பும் நிறைய கிடைக்கக்கூடிய நிலையிலும் அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்த முடியாமல் நீங்கள் தவிர்ப்பீர்கள். கவனமாக இருந்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் போதுமான வருமானமும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப உறவுகளுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குங்க. பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் உங்கள் பக்கம் முடிவு முடிவு காரணமாக இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் ஆண்டின் தொடக்கத்தில் காணப்படும் அலைச்சல் இரண்டாம் பாதியில் குறையக்கூடியதாக இருக்குங்க. பொருளாதார நிலையில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்குங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அரவணைப்பு நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. எதிர்காலத்தில் நினைத்து ஆசைப்படும் அளவுக்கு இனிமையான தருணங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்குது. காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை வருகின்ற நாட்களில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குங்க. ஏற்கனவே திருமணம் முடித்தவர்கள் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்தியையும் நீங்கள் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையின் உதவி மற்றும் ஊக்கம் காணப்படக்கூடியதாக இருக்குது. உங்கள் காதல் துணையுடன் உதவியுடன் குடும்ப வாழ்க்கையில் இனிமையான தருணங்களை கொண்டு வரும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. சனி பெயர்ச்சியோட பலன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நேர்மையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அவர்களின் நிதி நிலையில் ஏற்றம் கொண்டு வருகிறதா இருக்குது. வலுவான வருமானம் ஆதாரங்களை உண்டாக்கக்கூடியதாக இருக்குங்க. முன்னர் செய்த முதலீடுகள் வழியே தங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்பீர்கள். சனி பகவானின் பார்வை உங்கள் முதலீடுகளின் வழியே எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. சவாலான பிரச்சனைகளையும் கொண்டு வரும். கவனமாக இருந்துக்கோங்க. பண விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் அலட்சியான முடிவுகள் எதிர்பாராத நட்டத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள். சனி பகவான் உங்களை அறிவுறுத்துகிறாருங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவுகளை ஆழ சிந்தித்து எடுக்கக்கூடியது நல்ல நேரமாக இருக்கு. சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. பெற்றோர்களோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பழகுங்க. திருமண தடை நீங்கும் வகையில் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்காக இருக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்குங்க. வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமையுடன் நெருக்கடிக்கக்கூடிய யோகம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இழந்த பதவிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறங்க திரும்ப கிடைக்கும் யோகம் உள்ளதுங்க. ரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் நாலாம் இடத்தில் இருப்பதால் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மூணில் இருக்கும் ராகு முயற்சிகளில் வெற்றிகளை தருவார். உங்களுக்கு துர்கையின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க.
மனதில் நினைக்கும் காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகவே நடக்கக்கூடியதாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றினால் காரியங்களில் உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றிங்க. பழைய சொத்துக்களை விற்கும் அமைப்பு உங்களுக்கு நிறையவே இருக்குது. புதிய சொத்துக்களையும் வாங்குவீர்கள். ஒப்பந்தங்களில் பார்த்தீங்கன்னா படித்து பார்த்து கையெழுத்து போடுவது மிக மிக நல்லதுங்க. தாய்க்கு சிறு உடல்நல குறைபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. நெஞ்சக நோய்கள் ஏற்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் உள்ளது. சாப்பிடும் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுங்க. கொழுப்பு உணவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நீரால் தொற்றுக்கள் ஏற்படவும் அபாயம் இருப்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. உணவில் நீங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டி இருக்குங்க. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. செவ்வாய் ராசி இருப்பவர்கள் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்கீங்க. சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிறைய உண்டாகக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் அதிகார பதவி கிடைக்குங்க. உயர்கல்வி கற்கும் வாய்ப்பு நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு உரியவன் ஆறில் அமருவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாகவே மாறக்கூடியதாக இருக்குங்க. ஏழில் குரு இருப்பதால் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிரன் ராசியில் இருப்பதால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள் உடல்நிலையை பார்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. ஏழுக்கு உரிய புதன் ராசியில் இருப்பதால் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய்நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டாலும் பலருக்கு திடீர் வேலை வாய்ப்புகள் வரக்கூடியதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா உடல் நல அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. வியாபாரத்தில் லாபம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் பதவி உயர்வுகள், இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. இழந்த சொத்துக்கள் மீண்டும் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கௌரவம், அந்தஸ்து, தைரியம் கூடும் கூட வகையில் இருக்குங்க. பரமக்குடி நயினார் கோயில் நாகநாத சுவாமிகள் வழிபாடு ஏராளமான வெற்றிகளை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியதாக இருக்குங்க. குறிப்பாக பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பால் சமுதாய அங்கீகாரம் கூடக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சிந்தனையை ஒரு நிலைப்படுத்தினால் வளமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் உணவுகளை சாப்பிடுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய அரசியல் தலைவர்களின் நட்பும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தாய் மாமா அல்லது தாய் வழி தாத்தா மூலம் நிதி உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. தொழிலில் சிறிய முயற்சிகளில் பெரிய லாபம் கிடைக்குங்க. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு உள்ளது. தடைப்பட்ட சொத்து விற்பனை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாக இருக்குங்க. உயர்கல்வி முயற்சிக்கு சாதகமான சூழல் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் பணிச்சுமை அதிகரித்தால் அதற்கு தகுந்த வருமானமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சீராகுங்க. உயிர் சொத்து, பணம், பங்குச்சந்தை போன்ற ஆதாயம் போன்ற மறைமுக வகையில் பொருளாதாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விரயம், வைத்திய செலவு, காரிய தடை முற்றிலும் நீங்கக்கூடியதாக இருக்குங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பார்வை சனி பகவானுக்கு கிடைக்கக்கூடியதற்கு பட்சத்தில் சம்பந்தம் இல்லாத குற்றத்தில் சிக்கியவர்கள் வம்பு வழக்கிலிருந்து முழுமையாக விடுபடுவார்கள். சொத்துக்களின் மதிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. பல தலைமுறையாக விற்காமல் கிடந்த குடும்ப சொத்துக்கள் விற்று விடுவீர்கள். பிரிந்து வாழ்ந்த குடும்ப உறவுகள் இணைந்து வாழும் யோகமும் ஒற்றுமையும் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க வரக்கூடிய நாட்களில். கடனால் கவலை, கணவன் மனைவி பிரிவினை அல்லது வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே முற்றிலும் நீங்கக்கூடியதாக இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய மனை வீடும் வாங்கும் வாய்ப்பும் நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. உயிருக்கு ஆபத்தை தரக்கூடிய நோய்களுக்கு சிகிச்சை செய்பவர்களுக்கு நோயிலிருந்து முழு நிவாரணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது வரக்கூடிய நாட்களில். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.